மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தாய் திருநாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து தமிழகத்திலிருந்து முதல் முதலாக குரல் கொடுத்த வீரபாண்டிய கட்டபொம்மனின் 265வது பிறந்தநாள் விழா மாமதுரையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் பொழுது முதலாம் வகுப்பு படிக்கும் மாணவன் மருத்துவர் நீத்தி அவர்களின் புதல்வன் சாய்திசன் வீரபாண்டிய கட்டபொம்மன் வேடமணிந்து வீரமாலை அறிவித்ததோடு கட்டபொம்மனைப் போல் வீர வசனங்கள் பேசி மரியாதை செய்தது வியப்புக்குள்ளாயிற்று. Madurai Diary செய்திகளுக்காக மீடியா மோகன்.
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. வானம் பொழிகிறது, பூமி வெளிகிறது, உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இறைத்தாயா? நீர் பாய்ச்சி நெடுவில் நிறைய கண்டாயா? நாற்று நட்டாயா? களை பறித்தாயா? கழனி வாழ் உழவனுக்கு கஞ்சி கலயம் சுமந்தாயா? அங்கே கொஞ்சி விளையாடும் என் புனப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? மாமனா மச்சானா மான கெட்டவனே, யாரை கேட்கிறாய் வரி? எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? பரங்கிய கூட்டத்தின் தலையை பந்தாடி விடுவேன், ஜாக்கிரதை. என் பேரு சாய்திசன். நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சி செக்ஷன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.